ஆபரேஷன் சிந்தூர். Tamil Vidhaiயில ஏகப்பட்ட இன்டர்நேஷ்னல் செய்திகளை பார்த்துருக்கோம், இந்தியாவினுடைய செய்திகளை பார்த்துருக்கோம். ஆனால் இந்தியாவினுடைய ஒரு ஸ்பெஷல் செய்தி தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். எல்லாருமே மே 7ஆம் தேதி நம்ம மாக் ட்ரில் செய்ய போகிறோம், டிஃபென்ஸ் சம்மந்தமாக நாட்டில் யுத்தம் வந்துச்சுன்னா எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது, எப்படி நம்முடைய உறவுகளை பாதுகாத்து கொள்வது, இதை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நமக்கு நைட்டு திடீர்னு ஒரு செய்தி, இந்தியா தாக்குதலை நடத்திட்டாங்க. எங்கே நடத்திட்டாங்க? பாகிஸ்தானுக்குள்ளேயே நடத்திட்டாங்களா? சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா? இப்படின்னு சொல்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே ரொம்ப ஷார்ட்டாக ப்ளஸ் உலகத்தில் வேறு என்ன செய்திகள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது தான். ஒரு ஆப்ரேஷனில் உலக நாடுகள் முழுவதுமாக பிரமிப்பாக இந்தியாவை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அதை இந்த ஆப்ரேஷன் சொல்லலாம். ஏகப்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நம்ம செஞ்சிருந்தாலும் இது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்தியாவில் 22 ஏப்ரல் 26 நபர்கள் கொல்லப்படுறாங்க. அதற்கு பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்கிறாங்க. நீங்கள்லாம் பழி வாங்க மாட்டீங்க, 12 நாட்கள் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற பல கேள்விகள், அவதூறுகள், இது எல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய இராணுவம் இன்னைக்கு முக்கியமாக முப்படைகளும் சேர்ந்து, ஒரு படை கிடையாதுங்க, முப்படையும் சேர்ந்து ரொம்ப ப்ரிசைஸாக 9 இடங்களில், அதில் 4 பாகிஸ்தான், 5 பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு சொல்கிற இப்படி 9 இடங்களில் இந்தியாவினுடைய இராணுவம் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. சொல்லப்போனால் இந்தியாவினுடைய விமானப்படையினுடைய இந்த தாக்குதலில் ஏகப்பட்ட இழப்புகளை பாகிஸ்தான் சந்தித்திருக்கும். இதுக்கு பெயர் வச்சிருக்காங்க ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லும்போது முழுக்க முழுக்க national security adviser Ajit Doval அவர்களுடைய பார்வையில் நடைபெற்றதாக சொல்லப்படுது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் காரணமாக உங்களை நாங்கள் பழி வாங்குவோம், நீங்கள் ஆக்ட் ஆஃப் வார் செஞ்சிட்டீங்க, உங்களை நாங்கள் சாம்பலாக்கிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் நாங்கள் இந்தியாவை பழிவாங்குவோம் அப்படின்னு சொல்ல, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு நியூஸ் சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறார். அந்த நியூஸ் சேனலுக்கு அவர் பேட்டி கொடுத்த போது என்ன தெரியுமா சொன்னார்? 5 விமானங்களை வீழ்த்தி விட்டோம், நிறைய இராணுவ வீரர்களை பிடிச்சு வச்சிருக்கோம், இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் பிணை கைதிகளாக இருக்கிறார்கள், அவ்வளோதான், இந்தியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது உண்மை நம்பிக்கிட்டு சில நபர்களும் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வீடியோக்கு கீழெல்லாம் பார்த்தியா 5 விமானம் போச்சா, எத்தனை இராணுவ வீரர்களை கொண்டு போயிட்டாங்க பாகிஸ்தான், இதை தான் சொன்னோம் பாகிஸ்தானை பகைச்சிக்கிடாத பகைச்சிக்கிடாதன்னு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அத்தனை பேருக்கும் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், நீங்கள் இந்தியாவை வெறுக்கிறீர்கள், இல்லை இந்தியாவை நீங்கள் நேசிக்கலை அப்படின்னு நினச்சி இந்திய இராணுவ வீரர்கள் செய்யக்கூடிய வீர தீரமான செயல்களை துச்சப்படுத்துகிறீர்கள். உங்களை காப்பாற்றக்கூடிய இராணுவ வீரர்களை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி நம்ம நிம்மதியாக தூங்கியிருப்போமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
இங்கே 5 விமானங்களும் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, நம்முடைய இராணுவ வீரர்களும் அங்கே பிடிபடவில்லை. அப்படியே டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன செஞ்சிட்டார் தெரியுமா? யூட்டனை போட்டார். அப்படி நான் சொல்லலையே, பிடிபட்டிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொன்னேன்னு சொல்லி வேற லெவல் உருட்டு ஒன்று உருட்டியிருக்காரு. இதெல்லாம் இப்படி இருக்க 9 இடங்களையும் தரைமட்டமாக்கி விட்டோம், நமக்கான டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், ஸோ ஜஸ்டிஸ் சர்வ்டு அப்படின்னு சொல்கிற அந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத பற்றியான நிறைய காணொலிகள் தமிழ் பொக்கிஷத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. அட்லீஸ்ட் ஒரு 7-6 வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் செய்த பிறகு நம்முடைய முப்படை இதை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னோம்ல, இதற்காக பயன்படுத்தப்பட்ட விமானம் ரஃபேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்காக பயன்படுத்தப்பட்ட மிசைலை one of the missile SCALP அப்படின்னும், ஹேமர் பாம்ஸ் அப்படிங்கிறது இதற்காக பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக முப்படைகளும் சேர்ந்து இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நகர்வாக இதை பார்த்திருக்கிறார்கள். எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பாகிஸ்தான் உனக்கு கெட்ட நேரம், முதல்லலாம் இந்தியா பேச மட்டும்தான் செய்வாங்க, இப்போ உள்ளே இறங்கி அடிக்கிறாங்க. சரி, உள்ளே இறங்கிட்டோன்னா நம்ம பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிட்டோமான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது, நம்முடைய வான்பரப்புலேருந்தே நம்ம அடித்து துவம்சம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் இதில் கூடுதலான தகவல். ஸோ இது இந்தியாவினுடைய ஆப்ரேஷன் சிந்தூர். இதே மாதிரியான ஒரு ஆப்ரேஷனை இன்றைக்கி இஸ்ரேல் நடத்தியிருக்காங்க ஏமன் நாட்டுக்கு ஹூத்திக்கு எதிராக. ஹூத்திக்கு எதிராக நேற்று தானே இப்போ ஒரு தாக்குதலை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அது நேற்று, இது இன்னைக்கு. ஒரு 15 நிமிஷத்தில் சானா ஏர்போர்ட் அப்படிங்கிறது முழுவதுமாக தீக்கிரையாக்கப்பட்டது. ஏமன் நாட்டினுடைய சிவிலியன் விமானங்கள் எல்லாமே இன்றைக்கி குண்டுகள் வச்சு தகர்த்து எறியப்பட்டன. இதன் பிறகு அங்கே விமான நிலையம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக மாறி இருக்கிறது. சானா ஏர்போர்ட்டை விட்டு எல்லாருமே அப்புறப்படுத்துங்கப்பா, எல்லாரும் போயிருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்த இஸ்ரேல் வெறும் 15 நிமிஷத்தில் அவங்களுடைய டார்கெட் என்ன, அவங்க எப்படி அழிக்கணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டு போயிட்டாங்க. அது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு பவர் பிளான்ட்டாக இருக்கட்டும், ஒரு கான்க்ரீட் செய்யக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அழிச்சிருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவினுடைய ஃபுல் சப்போர்ட் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏமன் நாட்டினுடைய ஹூத்திஸுக்கு எதிராக இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றிருக்கும் போது கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டரும் ட்ரம்ப் அவர்களும் சந்தித்து கொண்டார்கள். கனடா ஃபார் சேல் அப்படின்னு சொன்னதுக்கு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார் கனடா ஃபார் சேல் அப்படின்னு. அதற்கு கேர்னே அவர்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் சொல்லலையே அப்படின்னு சொல்லி. உடனே ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க, அது நீ சொல்லாத, டைம் சொல்லும், நேரம் வரும், அந்த நேரத்தில் கனடாவை நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். 51வது மாகாணமாக கனடா அமெரிக்காவில் சேர்க்கப்படும் அப்படிங்கிறத மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் உறுதியாக நம்புகிறார். இந்த நேரத்தில் தான் இஸ்ரேலினுடைய அட்டாக்காக இருக்கட்டும், இந்தியாவினுடைய அட்டாக்காக இருக்கட்டும், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு தெரியுது. அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, இந்தியாவும் பாகிஸ்தானும் பல நூறு வருடங்களாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்க ஈஸியாக சண்டை போட்டுட்டு உடனே அந்த சண்டையை முடிச்சிருவாங்களா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு கம்ப்ளீட்டாக நான் சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. அப்போ உக்ரைன் ரஷ்யா அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி ரஷ்யா பலிஸ்டிக்ஸ் மிசைல் உக்ரைன் மேலே வீசியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே இஸ்ரேல் சிரியாவின் மீதான தாக்குதலையும் இன்று நடத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹூத்திஸை இனிமேல் நாங்கள் அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாங்க. அமெரிக்கா என்ன மனம் திருந்தி விட்டாயா அப்படின்னு கேட்டால், அதை எப்படி திருந்துவேன், ஹூத்திஸ் என் காலை பிடிச்சி கதறினாங்க, ஹூத்திஸை நீ விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால் இனிமேல் நாங்கள் ஹூத்தி அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்ல, சார் அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, சோர்ஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிருபர்கள் கேட்க, இந்த ஜேடி வேன்ஸ் தான்ப்பா கொடுத்தான் அப்படின்னு சொல்லி துணை அதிபரை கை காண்பிக்க, துணை அதிபர் யாரை கை காண்பிக்க அப்படிங்கிறது தெரியாமையே இருந்துச்சு. ஆனால் ஹூத்திட்ட கேட்கும்போது ஹூத்தி சொல்கிறாங்க, அப்படிலாம் நாங்கள் சொல்லலை, நாங்கள் எங்களுடைய அட்டாக்கை நடத்திக்கிட்டே தான் இருப்போம். சொல்லப்போனால் ரெட் சீல கமர்ஷியலாக ஷிப் ஏதாவது வருது அப்படின்னா, அதுவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஷிப் வருதுன்னா அதை நாங்கள் அடிப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி எகெயின் அவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஹூத்தி சார்பாக ஈரான் இங்கே களமிறங்குமா, இல்லை ஈரானுடைய உதவிகள் ஹூத்திஸுக்கு கிடைச்சாலும் மறுபடியும் ஏமனை கட்டமைக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பெரும் கேள்வி. இங்கே ஏமன் மட்டும் கட்டமைக்கப்பட போவது கிடையாது. டமாஸ்கஸாக இருக்கட்டும், அந்த பக்கமாக இருக்கக்கூடிய காசாவாக இருக்கட்டும், எல்லாமே தரைமட்டமாக்கப்படுகிறது. இப்போ புதுசாக ஒரு 60,000 இராணுவ வீரர்களை உள்ளே கொண்டு வந்த இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? கட்டுமானங்கள் எல்லாத்தையுமே உடைத்து எரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சுக்குநூறாக உடைச்சு எரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ இஸ்ரேலினுடைய படை செய்து வருகிறது. இந்தியாவுக்கும் யூகேக்கும் இடையே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது சைன் ஆயிருக்கு என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் அமெரிக்காவும் டாரிஃப் சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னும் சீக்கிரமாக அதற்கான நல்ல செய்தி வரும் என்கிற தகவலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீனாவும் அமெரிக்காவும் டாரிஃப் சம்பந்தமாக இந்த வாரத்துக்குள்ளேயே பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வெள்ளை மாளிகை செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் டிராவல் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸாக இருக்கட்டும், அதே மாதிரி துபாய் விமானங்கள் வருவதற்கு இந்தியாவினுடைய வான்பரப்பாக இருக்கட்டும் சிக்கல்களாக இருப்பதால் விமானங்கள் தாமதமாகுவதற்கோ இல்லாட்டி கேன்சல் ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நார்த் சைடு நீங்கள் ஏதாவது விமானம் புக் பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய விமானம் எப்படி இருக்கா, சர்வீஸில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கிரீன்லாண்டை இன்னும் உளவு பாருங்கள் அப்படின்னு சொல்கிற செய்தியை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். ஸோ கிரீன்லாண்டை வாங்கக்கூடிய அதே ஒரு ஞாபகத்துடன் அதே ஒரு திட்டவட்டமான முடிவுடன் தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இருக்காங்க. ஸோ கிரீன்லாண்டை உளவு பார்த்து அங்கே நடக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களையும் அமெரிக்காவிடம் சொல்லி அதன் வழியாக எப்படியாவது கிரீன்லாண்டை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறாரோ என்னவோ. சீனாவும் அமெரிக்காவும் டாரிஃப் யுத்தத்துக்கு பிறகு முதல் முறையாக சந்தித்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்கிற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருத்தவங்க 125%, ஒருத்தவங்க 245% அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி டேரிஃபை போட்டு வச்சிருக்காங்க. இரண்டு பேருமே டேரிஃபை விட்டு நாங்கள் இறங்க மாட்டோம், ஃபர்ஸ்ட் அந்த நாட்டை இறங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சீனா சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் சீனாவை இறங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாங்க. இரண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறதுனால டேரிஃப் அப்படிங்கிறது வேற லெவலில் இருக்குது. சரி, இங்கே டேரிஃப் அப்படிங்கிறது தான் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னா அடுத்த கட்டமாக உலக அரசியலில் தைவானை சுற்றுப்போட்ட சீனா அப்படிங்கிற கோபத்திலையும் நாங்கள் இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. சீனாவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கருத்து.
ஜப்பான் இந்தியாவுக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்திருப்பது நிச்சயமாக உலக அரசியலில் பெரும் மாற்றத்திற்கான ஒரு காரணம்தான். ஜப்பான் மட்டும் கிடையாதுங்க, ரஷ்யா போன்ற முக்கியமான நாடுகள், யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாருமே இந்தியாவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க என்பது பாகிஸ்தானுக்கு பெருத்த பின்னடைவு தான். இப்போ நடந்திருக்கக்கூடிய ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ஃபேஸ் 1 தான். இன்னைக்கு 10லேருந்து 11 மணிக்குள்ள இந்தியாவின் சார்பாகவும் அதே மாதிரி பாகிஸ்தான் சார்பாகவும் ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு நைட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாது. நாளைக்கு விடிஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மேலும் விவரங்கள், அப்டேட் எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு விதை Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.